Hello, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான கோயில் பற்றி சொல்ல போகிறேன். நான் பவானி சாகர் சாகரில் பயிற்சி வகுப்பில் படித்தபோது அருகில் உள்ள எல்லா கோயிலுக்கும் போய் வந்தேன். அதில் மிகவும் முக்கியமானது வன பத்ரகாளி அம்மன் கோயில். என்ன கோயில்? வன பத்ரகாளி அம்மன் கோயில். வனம்னா காடு, அந்த காட்டில் இருக்கிற பத்ரகாளி அம்மன் கோயில். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பவானி ஆற்றங்கரையில் காடுகள் நிறைந்த பகுதியில் தேக்கம்பட்டி என்ற இடத்துல தான் இந்த கோயில் உள்ளது. தேவர்களையும் முனிவர்களையும் மக்களையும் துன்புறுத்தி வந்த மகிஷாசுரனை அழிப்பதற்காக பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து தியானம் செய்த இடத்தில்தான் இந்த கோயில் அமைந்துள்ளது. வனபத்ரகாளி என்ற பெயர் இருந்தாலும் அம்பாள் சாந்த சொரூபிணியாகவே காட்சி தருகிறாள். அம்பாள் சுயம்புவாக தோன்றியவள். இல்லை புதிதாக யாராவது வண்டி வாங்கினாலோ, இல்லை கார் வாங்கினாலோ, இல்லை ஏதாவது வாகனங்கள் வாங்கினாங்க உடனே இந்த பகுதி உள்ள மக்கள் எல்லாம் இந்த கோயிலுக்கு தான் வந்து பூஜை செய்த பின்னரே அந்த இதை பயன்படுத்துவர். அந்த வழியாக செல்லும் பக்தர்கள் வனபத்ரகாளி அம்மன் கோவில் முன்பாக முன்பாக நின்று அன்னையை வணங்கிய பின்னர் தான் எல்லா இடத்துக்கும் போவா. கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் வனபத்ரகாளி அம்மன் கோயில் உள்ளது. பகாசூரனும் பீமனும் துவாரபாலகர்களாக பெரிய உருவத்தோடு அங்கு காணப்படுகிறார்கள். கோயில் அருகில் பெரிய மைதானம் போன்று காணப்படுகிறது. அங்குதான் கிடா வெட்டி அம்மனுக்கு பலி கொடுக்கப்படுகிறது. அது ஞாயிறு, செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் ஆடி ஆடு பலி கொடுக்கப்படுகிறது. இந்த சங்கமம் படத்தில் ஒரு பாட்டு வரும் தெரியும் இல்லையா? ஆலால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க. இந்த பாட்டோட ஷூட்டிங் ஃபுல்லாக இந்த பக்கத்தில் இருந்த அந்த கிரவுண்டில் தான் நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அந்த இடத்தையும் பார்த்துட்டு வந்தோம். அம்பாளை வேண்டி என்ன நினச்சாலும் அது கண்டிப்பாக அந்த காரியம் நிறைவேறும். அம்பாளுக்கு எலுமிச்சம்பழ மாலையும் சாட்டப்படுகிறது. அப்போ அந்த சூலத்துலேயும் எல்லாரும் அவாவா எலுமிச்சம்பழத்தை சொருகி வச்சுட்டு போகிறா. இந்த கோயிலை பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எப்போவாவது சந்தர்ப்பம் கிடைச்சா இந்த கோயிலுக்கு போய் வாருங்கள். நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கேன். நீங்களும் நல்லா இருங்க. வணக்கம்.